GOODYASK இணையத்தில் எல்லோருக்கும் ஒரு கடை. GOODYASK ஒரு பொட்டிக் ஸ்டோருக்கு எப்படி வந்துட்டு பயன்படுத்த முடியும்? குடியாஸ்கை வீட்டிலிருந்தே துணிமணி விற்பனை பண்ணுறவங்க எப்படி உபயோகப்படுத்த முடியும்? குடியாஸ்கை ஒரு டெக்ஸ்டைல் ஸ்டோர்ஸ் எப்படி யூஸ் பண்ண முடியும்? குடியாஸ்கை ஒரு கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி எப்படி உபயோகப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பொருளோட ஃபோட்டோவும் எம்ஆர்பி ப்ரைஸும் செல்லிங் ப்ரைஸ், இந்த மூணு விஷயம் உங்கள் கையில் இருக்கும்போது நீங்கள் உங்கள் பொருளை ஆன்லைன் மூலமாக சேல் பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய தளங்கள் துணிமணி விற்பனைக்கு வந்துட்டாங்க. ஆனால் எந்த தளமும் அந்த ஆடை விற்பனையாளருடைய கடை அவங்களோட பிராண்ட் பேரில் விற்பனை பண்ண அலோவ் பண்ணுறதில்ல. பட் GOODYASK உங்களுக்கான தளம். நீங்கள் உங்களுக்கான பிராண்ட் பேரில், உங்களோட பிராண்ட் பேரில் நீங்கள் உங்கள் பொருட்களை விற்பனை செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏன் GOODYASK வந்து ஒரு ஆடை விற்பனையாளருக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய இன்டீரியர் நீங்கள் எவ்வளவு அழகாக செட்டப் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய பொருட்களை வெளிக்காட்டக்கூடிய அந்த கண்ணாடி சுவர்கள் அவ்வளவு போதுமானதாக இருக்காது. ஏன்னா நம்ம ரோட் சைடில் போகிறவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஒரு கண்ணாடி சுவரை கட்டுறோம். அதே சமயம் அங்கே நம்மக்கிட்ட ஆயிரம் பொருட்கள் இருக்கும், புதுவிதமான ஆடைகள் இருக்கும். அது அத்தனையையுமே வாடிக்கையாளருக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு இடமா இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய கண்ணாடி சுவர்களோ இன்டீரியரோ பத்தாது. ஸோ உங்கள் கஸ்டமரை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணணும்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடல்ஸ், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே ஆன்லைன் மூலமாக நீங்கள் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக உங்கள் வாடிக்கையாளருக்கு பார்க்கறதுக்கு கொடுக்கணும். பார்க்க பார்க்க தாங்க ஆசையை தூண்ட முடியும். அந்த ஆசையின் மூலமாக அவங்க உங்களுடைய வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக நிச்சயமாக உங்ககிட்ட பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த தளம் GOODYASK வந்துட்டு ஆடை வியாபாரம் செய்பவர்களுக்கு மட்டுமானதா? அப்படி கிடையாது. இது ஒரு மல்டிபிள் வெண்டார் சிஸ்டம். இங்கே அறுபத்தி ஏழு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வியாபாரிகள் இருக்காங்க. அந்த கேட்டகரிஸ் மூலமாக உள்ளே வரக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளரும் உங்களுடைய கடையை பார்ப்பதற்கும் உங்ககிட்ட பொருள் வாங்குறதுக்குமான ஒரு வாய்ப்பு குடியாஸ்கில் இருக்குது. வாய்ப்பை தவற விடாதீங்க. இப்போவே குடியாஸ்கில் உங்களோட கடையை ஆன்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட பொருட்களோட ஃபோட்டோ, எம்ஆர்பி, செல்லிங் ப்ரைஸ் டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணுங்கள். இமீடியட்டாக ஆன்லைன் வியாபாரத்தை ஆரம்பிங்க. நன்றி.